ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தினமும் இரவு உன் வீட்டை சுற்றி சுற்றி ஒருவன் வந்து பார்த்து கொண்டு இருக்கின்றான். அவனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று நான் உனக்கு கூறுகின்றேன். இதை கேட்டு விட்டு இன்று இரவு நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே. நாளை காலையில் ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். நாளை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாமல் இரு தங்கமே. நீ ஒரு விஷயத்திற்காக பல நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் மீது முழுமையான நம்பிக்கையும் நீ வைத்து இருக்கின்றாய். நான் இல்லை என்று ஒரு நாளும் கூறவே இல்லை. இருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் என்னை தாண்டி அந்த விஷயம் உனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அதிக அளவில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ஒரு விஷயத்திற்காக ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு இருக்கின்றாய். ஒரு நாள் இரவு கூட நிம்மதியாக நீ உறங்கவில்லை. கவலைப்படாதே தங்கமே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் நிச்சயம் உன்னை தேடி வரப்போகின்றது. அதனால் தினமும் உன்னை சுற்றி சுற்றி ஒரு நல்ல ஆத்மா ஒன்று வந்து கொண்டு இருக்கின்றது. அவர் மூலம் உனக்கு கெட்டதே நடந்தாலும் இறுதியில் நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாமே என்னுடைய பிள்ளைக்காக நான் அரங்கேறி வைத்து இருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடைய போகின்றது தங்கமே. உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகப் போவதே இல்லை. உனக்கு என்ன தேவையோ அதை நானே உனக்கு கொடுக்க போகின்றேன். நிச்சயம் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமும் நடக்கப் போகின்றது. ஆனந்த கண்ணீருடன் அப்பா சொன்னது எல்லாம் செய்து விட்டார், நான் கேட்டதை எல்லாம் எனக்கு கொடுத்து விட்டார் என்று நீ கூறப் போகின்றாய். இப்போது நிம்மதியாக உறங்கு, நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னையும் உன் வீட்டையும் பாதுகாத்து வைப்பதே என்னுடைய கடமை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.